ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை மற்றும் வேளாண்மை நிதிநிலை அறிக்கை ஆகியவற்றின் மீது பொது விவாதம். விவாதத்தை தொடங்கி வைப்பவர் மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் C.Vijaya Baskar அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்றைக்கு முதன் முதலாக வேளாண்மை நிதிநிலை அறிக்கையில் என்னுடைய சில கருத்துக்களை நான் சொல்ல விரும்புகின்றேன். உற்பத்தி திறனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பட்ஜெட்டில் சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, உணவு தானியங்கள், தேங்காய், பருத்தி, சூரியகாந்தி, கரும்பு போன்ற பணப்பயிர்களுக்கான வேளாண் ஆக்கத்திறன், அதாவது ப்ரொடக்டிவிட்டி, அதில் தமிழ்நாட்டை மூன்று முதல் இடங்களில் கொண்டு வருவோம் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள்.
மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, உற்பத்தி குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாரு. அது வந்து நாங்கள் கூடியிருக்குன்னு சொல்கிறோம். கணக்கு வார்த்தை அது எந்த கணக்கை பார்த்து சொல்கிறாருன்னு தெரியல. நாங்கள் இப்போ வந்து இப்போ ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் மின் இணைப்பு கொடுத்ததுனால கூடுதலாக நிலப்பரப்பு அதிகமாகிடுச்சு என்று நான் புக்கில் படிச்சிருக்கோம். அதிகமாக நாங்கள் பயிர் செய்கின்ற சாகுபடி முன்னேறியிருக்கிறது என்று நான் இப்போ இங்கே தெளிவாக கூறியிருக்கின்றேன். குற்றம் சொல்ல வேண்டும் அது என்று ஒரு ஒரு எண்ணத்தில் குற்றம் சொல்லுகிறார்கள். வேளாண்மைக்கு இப்போ வந்து மக்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, அதிகமாக கிராமங்களில் எல்லோரும் பச்சை துண்டை போடுகின்ற அளவுக்கு தலை நிமிர்ந்து இருக்கின்றார்கள். ஏன்னா முன்னெல்லாம் வந்து அவங்க ஆட்சி காலத்தில் வந்து விவசாயிகள் போனால் மதிக்கப்படாமல் இருந்தாங்க. இப்போ மதிக்கப்படுகின்றவர்களாக இன்றைய கேட்கின்றவர்கள் கொடுக்கின்ற தலைவர் இருக்கின்ற காரணத்தால் அவரை பதிக்கப்படும். அதே போல் கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகாலமாக இயற்கை இடர்பாடுகள் அப்படி இருந்தும் அங்கே அதிகமான அவர்களுக்கு தேவையான இப்போ உதவிகளை கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி அளவிற்கு நிவாரணங்கள், இயற்கை நிவாரணங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இது வந்து இந்த புள்ளி வந்து இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த உணவு தானிய உற்பத்தி நூற்றி எட்டாக இருந்து இப்போ நூற்றி ஒம்பது டன் ஆக நாங்கள் உயர்த்தியிருக்கின்றோம். ஆக இந்த விவசாயத்தை பொறுத்தவரையில் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு மெட்ரிக் டன் கரும்புக்கு ஆதார விலையாக எட்டு புள்ளி அஞ்சு இருக்கு. அந்த ஆதார விலையாக நாலாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் சொன்னார். அதுதான் வழங்கவில்லை என்று கேட்கின்றார்.
வேளாண் துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கரும்பு பொறுத்தவரையில் நாங்கள் வந்து சொன்ன டார்கெட்டை நாங்கள் ரீச் ஆகிடுவோம். ஆக கடந்த காலங்களில் ஒரு டன்னுக்கு நானூறு ரூபாய்க்கு மேல் நாங்கள் கூடுதலாக கொடுத்து இப்போ மூவாயிரத்தி ஐநூறு என்று இங்கே எட்டி கொண்டிருக்கின்றோம். ஆக வருகின்ற ஆண்டு கண்டிப்பாக அந்த அந்த நாலாயிரத்தி கொடுத்துடுவோம் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் உறுதியாக கூறுகிறோம். இப்போது கடந்த காலங்களில் பணமே கொடுக்காமல் விவசாயிகள் பாதிக்கப்பட்ட நிலைமை அவங்களுடைய ஆட்சியில் இருந்தது என்பதை அவர் முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர். நானே இதே சட்டமன்றத்திலே நானும் இங்கே அமைச்சர் பொன்முடி அவர்களும் கரும்பு பாக்கி கேட்டு கேட்டு நாங்கள் அலுத்து போயிட்டோம்.
ஆனால் இப்போ பாக்கி இல்லாமல், நிலுவைத் தொகை இல்லாமல் கரும்பு விவசாயிகளுக்கு உடனுக்குடன் பணத்தை வழங்குகின்ற அரசாக தான் இந்த அரசு இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்பு முதல்வர் அவர்கள் நெல்லினுடைய கூடுதலாக உயர்த்தியிருக்கிறார்கள். அதே போல் கரும்பினுடைய கூடுதலாக உயர்த்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நிதி நெருக்கடி இருந்தாலும் விவசாயிகள் பாதிக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் இந்த அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் விஜயபாஸ்கர்.
காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம், கொள்ள உபரிநீர் திட்டம், இன்னும் சொல்லப்போனால் அந்த திட்டம் என்பது ஏழு மாவட்ட விவசாயிகள் ஏக்கத்தோடு எதிர்பார்ப்போடு இருந்த திட்டம். பதினோரு கிலோமீட்டர் மட்டும்தான் வெட்டப்பட்டிருக்கிறது. ரெண்டு புறம் பார்த்தா அப்படியே ரொம்ப அழகாக இருக்குது.
இந்த காவேரி குண்டாறை அமைக்க வேண்டும் என்று பிரகடனப்படுத்தியவரே கலைஞர் அவர்கள்தான். அது உடனடியாக அந்த திட்டம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக காவேரியின் குறுக்கே செக் டேமை கட்டினார்கள். ஏழு அடி உயரத்துக்கு ஐந்து அடி தண்ணீர் நிற்கிறது. அதற்கு பிறகு எங்கள் ஆட்சி போய்விட்டது. அதற்கு பிறகு நீங்கள் பத்தாண்டு காலத்துக்கு ஆண்டீர்கள், அதை பற்றி திரும்பி பார்க்கவில்லை. அதற்கு பிறகு சென்ற முறை அந்த திட்டத்தை எடுத்தீர்கள். இந்த மன்றத்தில் இருக்கிறவர்களை கேட்கிறேன், இங்கிருந்து இந்த கோடிக்கு ஒரு கால்வாய் வெட்ட வேண்டுமானால் இங்கே முதல் கால்வாய் வெட்டுவோம், பக்கத்து கால்வாய் வெட்டுவோம், அப்படி தானே வெட்டுவோம். ஆனால் இவர்கள் அப்படி வெட்டவில்லை. இதை தாண்டி ஒரு நாலு அடியில் ரெண்டு ஜில்லா வருது, கரூர் ஜில்லா வருது, அவங்க அவங்க ஜில்லா வருது. உடனே இது வரலையும் இந்த மந்திரிக்கு இங்கே ஒரு கால்வாய் வெட்டிட்டாங்க. இடையில ஒன்றுமே பார்க்கக்கூடாது. அவ்வளோ நாலு மைல் அஞ்சு மைல் தாண்ட போய் அங்கே ஒரு கால்வாய் வெட்டிக்கிட்டாங்க. வெட்டினா ஒன்னாலே வெட்டியிருக்கணும். இது மாதிரி பண்ண ஒரு பிளண்டர் வேறு யாரும் செய்திருக்க முடியாது. நானூறு கிலோ கால்வா வெட்டினேன் ஸ்ரீசைலத்திலிருந்து இங்கே தண்ணி கொண்டு வரதுக்கு. அதனோட ஒட்டிக்கிட்டே போனால் தான் அதுக்கு மேலே பைப்பு வரும். இந்த மாதிரி இங்கே மட்டும் கொஞ்சம் லேண்ட் பிளாக் கட்டும், அங்கே ஒரு லேண்ட் அக்விசிஷன் கிடைச்சதுன்னா அப்படி வெட்ட முடியாது. ஆக வெட்டப்பட்டது ஒரு மோட்டோடு வெட்டப்பட்டது தவிர வேற அல்ல.
ஏற்கனவே மாண்புமிகு இந்த அரசு பதவியேற்ற உடனே வல்லுநர் குழு, நிபுணர் குழு எல்லாம் அமைத்து இந்த நிதி மேலாண்மையை நாங்கள் சிறப்பாக செயல்படுத்துவோம் என்று நீங்கள் அறிவித்தீர்கள். எக்ஸ்பர்ட் கமிட்டியெல்லாம் போட்டீங்க. என்னுடைய கேள்வி ஒன்று, வருவாய் பற்றாக்குறையை முற்றிலும் அகற்றுவோம் என்று சொன்னீர்களே, அகற்றிவிட்டீர்களா? இந்த ஆண்டு கூட நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் வருவாய் பற்றாக்குறை இருக்கிறது.
மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு தலைவர் அவர்களே, வருவாய் பற்றாக்குறையை குறித்து தொடர்ச்சியாக இந்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை நாம் எந்த விதமான சமரசத்திற்கு இடம் கூடாமல் நாம் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறோம். வருவாய் பற்றாக்குறையிலிருந்து உங்கள் காலத்திலிருந்து அந்த வருவாய் பற்றாக்குறை எந்த அளவில் இருந்தது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அதில் நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் உங்கள் ஆட்சியிலே கூட எந்த அளவிற்கு அதற்கான ஒரு செயல் திறந்திருந்ததை நான் சொல்லுவேன்.
உங்களுடைய ஆட்சி காலத்திலே பதினைந்து பதினாறாம் ஆண்டிலே வருவாய் பற்றாக்குறையானது நம்முடைய ஜிஎஸ்டிபியிலே வந்து ஒரு சதவீதத்தில் இருந்தது. அது தொடர்ச்சியாக அன்றிலிருந்து உங்களுடைய ஆட்சி காலத்திலே உயரத் தொடங்கி உங்களுடைய ஆட்சி காலத்தினுடைய இறுதியில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் அது மூன்று புள்ளி இரண்டு எட்டு சதவீதத்துக்கு போய் அது தொட்டது. ஆனால் பல்வேறு தடைகளுக்கும் இடையிலும் கூட, பல்வேறு சவால்கள் நிறைந்து இருக்கக்கூடிய நிலையிலும் கூட நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசினுடைய ஆட்சி காலத்தில் ஒரு திறமையான நிதி மேலாண்மையினுடைய காரணமாக இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி மதிப்பில் ஜிஎஸ்டிபியில் வருவாய் பற்றாக்குறையினுடைய விகிதமானது ஒன்று புள்ளி ஒன்று ஏழு சதமாக நாம் இன்றைக்கு அதை குறைத்திருக்கிறோம். இந்த விகிதம் எப்படி இருக்கும் என்பதை பார்த்தால் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல் அந்த ஒன்று புள்ளி ஒன்று ஏழு என்பது பதினஞ்சு பதினாறில் ஆரம்பத்தில் உங்களுடைய ஆட்சி ஆரம்பிக்கிற போது என்ன இதில் இருந்து நீங்கள் கூட்டிகிட்டே வந்து எப்படி மூணு சதவீதத்தை தாண்டிங்களோ, இப்போ அதற்கு மீண்டும் நாங்கள் திருப்பி அந்த பழைய இடத்துக்கே நாங்கள் அந்த இடத்தை திருப்பி கொண்டு வந்து ரிவர்ஸில் கொண்டு போய் அந்த இடத்துல நம்ம பண்ணியிருக்கோம். உங்கள் சுகர் லெவல் கூட்டிக்கிட்டே போயிடுச்சு. இப்போ இந்த ஆட்சியில் வந்து பசிப்பிணி போக்கக்கூடிய மருத்துவன் மட்டுமல்ல, இந்த நாட்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய இன்னல்களை குறையக்கூடிய மருத்துவனாக இருக்கக்கூடியதுனால உயர்ந்த உங்களுடைய சுகர் லெவலை இப்போ ரிவர்ஸ் பண்ணி திருப்பி பழைய நிலைமைக்கு கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். நான் குறிப்பிட்டு சொன்னதைப் போல ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று வரை வந்து பருவ வருவாய் பற்றாக்குறையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அது ஏறத்தாழ முப்பத்தி ஒன்றாயிரத்தி இருநூற்றி ஐம்பது கோடியாக வந்திருக்க வேண்டி வந்திருக்கும். அதில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல ஒரு ஓவரால் ஒட்டுமொத்தமான விகிதம் எடுத்து பார்த்தால் ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது ரெண்டு சதவீதம் உங்களுடைய காலத்தில். ஆனால் அதே இது இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு பட்ஜெட் எஸ்டிமேட்டில் நாங்கள் அதை இப்போது ஒன்று புள்ளி ஒன்று ஏழு நான் குறிப்பிட்டவாறு குறைத்ததற்கு பிறகு இந்த சராசரி எங்களுடைய ஆட்சியில் எடுத்துக்கொண்டீர்கள் சொன்னால் அது ஒன்று புள்ளி ஐந்து நான்காக அது வந்து குறைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது வருவாய் பற்றாக்குறையை வந்து சமாளிப்பதற்காக அரசு கடன் வாங்குகிறது என்றால் பதினேழு முதல் நீங்கள் இருபத்தி ஒன்று வரை நீங்கள் வந்து நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய கடனில் ஐம்பத்தி ஏழு சதவீதம் வருவாய் பற்றாக்குறையை ஈடுகட்டுவதற்காக மாத்திரம்தான் நீங்கள் வாங்கியிருக்கிறீர்கள். ஐம்பத்தி ஏழு சதவீதம் நீங்கள் வாங்கிய கடனில் வருவாய் பற்றாக்குறையை ஈடுகட்டுவதற்கான எவ்வளவு சதவீதம் என்று பார்த்தால் அது ஐம்பத்தி ஏழு சதவீதம். ஆனால் ஒரு ஒப்பீட்டு அளவில் நாங்கள் எடுத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி பொறுப்பில் வந்து இன்றைக்கு வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பார்த்தீர்கள் என்று கேட்டால் அந்த சதவீதத்தை நாங்கள் நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாக மட்டுமே நாம் அதை வந்து கொண்டு வந்திருக்கிறோம். எனவே அந்த வருவாய் கரையை நாம் கொண்டு வதிலே வருவாய் பற்றாக்குறையை நான் சொல்வதைப் போல நம்பரில் என்று நீங்கள் சொல்கிறீர்கள், அப்சல்யூட் நம்பர் மட்டுமல்ல, ஏற்கனவே நாங்கள் நாற்பத்தி ஓராயிரம் கோடியாக குறைத்திருக்கிறோம் என்பது நிதி மேலாண்மைக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தாலும் பற்றாக்குறையை பொறுத்த மட்டும் தொடர்ச்சியாக உங்கள் ஆட்சி காலத்தில் என்ன வருவாய் பற்றாக்குறையில் இருந்தது என்பதையும் அதில் எங்களுடைய திறமையான நிதி மேலாண்மையின் காரணமாகவும் நாங்கள் அதை தொடர்ச்சியாக செய்திருக்கிறோம்.
பக்கம் முப்பத்தி ஒன்றில் முப்பத்தி மூணாவது அந்த பாராவில் வந்து அடையாறு நதியை மீட்டெடுத்து அழகுற சீரமைக்கும் திட்டம் தனியார் பங்களிப்புடன் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடி செலவிலே மேற்கொள்ளப்படும் என்று இந்த பட்ஜெட் உரையில் இந்த பக்கம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு கோடி, ஆயிரத்தி ஐநூறு கோடி, ஆயிரத்தி ஐநூறு கோடி, மொத்தம் நாலாயிரத்தி ஐநூறு கோடி அளவிற்கு இந்த திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறதா? அப்பொழுது இப்போ தொடங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதில் அதனுடைய நிலை என்ன, எத்தனை சதவீதம்?
சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள்.
அடையாறு ஆற்றை தூய்மைப்படுத்துவது, அடையாறு ஆற்றை அகலப்படுத்தி தூர்வாரி தூய்மைப்படுத்தி கரைகளை பலப்படுத்தி ஒரு மிக சிறந்த வகையில் ஒவ்வொரு நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஆறுகளினால் அந்த நாட்டுக்கு பெருமை. பிராங்க்பர்ட் ரிவர், அது மாதிரி லண்டன் தேம்ஸ், இது மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்த ஆறுகளால் பெருமை. அடையாறு ரிவர் வந்து கடந்த காலங்களில் கண்டு கொள்ளப்படாமல் இருந்த நிலை இருந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நிதி ஆதாரத்தோடு அந்த அடையாற்றை சீர்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். இதில் அவர் காலதாமதத்தை பற்றி சொல்லுகிறார். ஆனால் இதில் உண்மை நிலை என்னன்னா, அடையாற்றங்கரையின் இருமருங்கிலும் ஏறத்தாழ பத்தாயிரம் குடும்பங்களின் மறுகுடியமர்வு என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புதாரர்களை அவர்களுடைய மனம் கோணாத வகையில், அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் அவர்களுக்கு மாற்று குடியிருப்புகளை அந்தந்த பகுதியிலேயே கட்டித்தந்து அந்த புதிய இந்த ஆற்றங்கரை சீரமைக்கும் திட்டத்தை தொடங்க வேண்டும் என்று நினைத்து தான் அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை தவிர அந்த திட்டம் என்பது இந்த ஆண்டு மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்ன காரணம், நான் சைதாப்பேட்டையிலிருந்து திருவிக்காப்பாலம் வரை இந்த ஆண்டு மேற்கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சைதாப்பேட்டையின் தொகுதியின் மக்கள் பிரதிநிதி என்பதால் அதை முழுமையாக அறிவேன் என்கின்ற வகையில் மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிந்து கொள்கிறேன்.
நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
மா மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் மூன்றாண்டுகளுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி என்று கேட்டார்கள். முதல் ஆண்டு பப்ளிக் பார்ட்டிசிபேஷனோடு அந்த திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்டு டெண்டர் விடுகிற போது எந்தெந்த இடத்திலெல்லாம் அதை எடுக்க பொதுமக்கள் அங்கே குடியிருக்கிறார்கள், குடியிருக்கிற இடத்தை எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கும்போது அவர்களுக்கு தேவையான வீடுகளை கட்டி கொடுத்து தான் அவர்களை அங்கிருந்து எடுக்க வேண்டிய சூழ்நிலை. பல இடங்களிலே ஏற்கனவே கட்டப்பட்ட புதிதாக கட்டப்பட்ட வீடுகளுக்கு செல்கிறேன் என்று ஒப்புதல் தந்து அந்த தந்தவர்களை நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட குடும்பங்களை அங்கே குடியமர்த்தி விட்டு மீதம் இருக்கிறவர்களுக்கு குடியிருக்க இடத்தை தேர்வு செய்ய வேண்டியிருந்தது. ஏற்ற இடத்தை தேர்வு செய்து அவர்களுக்கெல்லாம் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் செய்ய வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய தலைமையிலே மூன்று முறை கூட்டம் போட்டு அந்த இதை முடிவு செய்தார்கள். எனவே இப்போதுதான் அது டேக் ஆஃப் ஆகியிருக்கிறது. அதனால் முதலுடன் சொன்னதும் ஒன்று தான், இப்போவும் சொன்னது ஒன்று தான். இந்த ஆண்டு முழுமையாக டெண்டரெல்லாம் கையெழுத்திட்டு வேலை இந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு வருகிறது. எனவே அங்கே இருக்கிற பத்தாயிரம் குடும்பங்கள் நினைத்து பாருங்கள், சென்னையிலே பத்தாயிரம் குடும்பங்கள் பாதிக்காத அளவுக்கு அதை கொண்டு செல்ல வேண்டிய அதுக்காக நேரம். அதுதான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று கொரோனா காலம். அந்த காலத்தில் அரசாங்கத்துக்கு வர வேண்டிய வருவாய் ரொம்ப குறைவு.
மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நான் அதை மறுக்கவில்லை. கொரோனா காலம் பொருளாதார மந்த நிலை என்பது தமிழ்நாடு உள்ளிட்டிருக்கக்கூடிய இந்தியாவினுடைய எல்லா மாநிலங்களிலுமே அது இருந்தது. அவங்களுடைய காலத்தில் அதை சொன்னது போல், மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர்கள் சொன்னது போல, கொரோனா காலம் வந்து இருபது இருபத்தொன்னில் அவர்களுக்கு இருந்தது என்று சொன்னால், அதே கொரோனா காலத்தில் தான் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் வருகிற போது அதே கொரோனா காலம் வந்தது. இன்னும் சொல்ல வேண்டாம், நான் அடிக்கடி சொல்வேன், உயிர் வாழ்வதற்கு முடியுமா, ஆக்சிஜன் கிடைப்பதற்கு முடியுமா என்ற சூழ்நிலையில் தான் நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வருகிறோம். அப்போது உங்களுடைய வருவாய் பற்றாக்குறையுடைய நான் சொல்லியிருக்கிறது போல் ஜிஎஸ்டிபியினுடைய அதனுடைய நிலைமை இருபது இருபத்தொன்று, அதுக்கு முன்னாடி கூட விட்டுருவோம், மூன்று புள்ளி ரெண்டு எட்டாக இருக்கிறது குறைவாக. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுக்கு வந்ததற்கு பிறகு அதனுடைய நிலைமை இரண்டு புள்ளி ஒன்று நான்காக இருக்குது. வருவாய் பற்றாக்குறை மதிப்பிலே வந்து கூடுகிறது. ஆனால் நான் சொல்வதைப் போல பெர்சன்டேஜ் அளவிலே அதை குறைத்திருக்கக்கூடிய நிதி நிலைமை, அதே கொரோனா காலத்தில் என்னென்ன நிலைமைகள் உங்களுக்கு இருந்ததோ அதே நிலைமைகள் நாங்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்கள் பொறுப்பேற்கிற போது அதே சூழ்நிலைகள் எங்களுக்கும் பொருத்தமாக இருந்தது. அந்த நிலையில் நாங்கள் நிதி நிலைமையை திறமையாக கையாண்டிருக்கக்கூடிய காரணத்தால் தான் அதற்கு முந்தைய ஆண்டு இருந்திருக்கக்கூடிய மூன்று புள்ளி இரண்டு எட்டு சதவீதத்தை நாம் அன்றைக்கு ரெண்டு புள்ளி ஒன்று நான்காக நம்மால் குறைக்க முடிந்தது. ஆனால் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் சொல்லிய போல கொரோனா மந்த காலம் என்பது ஒரு உலகளாவிய வகையில் எல்லா இடத்திலும் பொருளாதார மந்த சூழ்நிலை வந்தது. ஆனாலும் கூட தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம், நம்முடைய பொருளாதாரம் எதையும் தாங்கக்கூடிய ஒரு பொருளாதாரம், ஒரு ரெசிலியன்ட் எக்கானமியாக நாம் இருக்கக்கூடிய காரணத்தால் தான் நம்முடைய உலக நாடுகள் பலவற்றும் மூடியிருந்த போது நாம் இயங்கிக் கொண்டிருந்தோம். இந்த முறை அவங்க ஆட்சி பொறுப்பில் இருக்கிற பார்த்தா ஒட்டுமொத்த நாடு மூடியிருந்தது. ஆனால் நாம் பொறுப்பில் வரக்கூடிய காலங்களில் வந்து மேற்கத்திய நாடுகள் இயங்கிக் கொண்டிருந்தது. எனவே நாம் இயங்கினோம். பொருளாதாரத்தை தொடர்ச்சியான சீரான நிலையில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வைத்திருந்தார்கள் என்பதை நான் ஒரு தகவலுக்காக நான் இங்கே சொல்லுகிறேன். மாண்புமிகு உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் மதிப்பிற்குரிய சகோதரர் விஜயபாஸ்கர் அவர்கள் இங்கே சொல்கிற போது, வாங்கக்கூடிய கடன் நீங்கள் வாங்குகிறீர்கள், என்ன திட்டங்களுக்காக செலவழிக்கிறீர்கள் என்று நீங்கள் கேட்டீர்கள். திட்டங்களுக்காக வாங்கக்கூடியதை வந்து நான் ஏற்கனவே நான் அந்த அவையிலே சொல்லியிருக்கிறேன். மூலதன செலவுகளுக்காக செலவழிக்கிறோம். அதே போல் நாம் வருவாய் செலவிடங்களிலும் நாங்கள் இந்த கடனில் வாங்கும்போது நாம் செய்ய வேண்டி வந்திருக்கு. எனவே தான் அதில் பர்சன்டேஜில் நான் சொல்லிக்கொண்டே வந்தேன், எவ்வளோ வந்தது உங்களுக்கு வாங்கியிருக்கீங்கன்னு. அது ஒரு நடைமுறை. ஆனால் மூலதனத்தை பொறுத்த மட்டிலே ஒருங்கிணைந்திருக்கக்கூடிய சாலை உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டங்களுக்காக ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தைந்து கோடி ரூபாய் இந்த வரவு செலவு திட்டத்திலே நாம் ஒதுக்கி இருக்கிறோம். கால்வாய்கள் நீர்த்தேக்கங்களுக்காக நாலாயிரத்தி முந்நூறு கோடி, பால் வளர்ச்சி கழகத்தின் மூலதன சொத்துக்களுக்காக ஐயாயிரம் கோடி, சென்னை சுற்றுவட்ட சாலை திட்டம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து கோடி, கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்துக்கு ரெண்டாயிரம் கோடி, ஜல்ஜீவன் மிஷனிலே ரெண்டாயிரம் கோடி, கிராம சாலைகள் முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தில் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு கோடி, அதே போல் பேரூரில் நானூறு மில்லி லிட்டர் சுத்திகரிப்பு கொண்ட ஒரு கடல்நீரை குடிநீராக்கும் நிலையத்துக்கு ஆயிரத்தி நானூற்றி பதினைந்து கோடி, அம்ருத்துக்கு ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி என்று நிறைய நாம் மூலதன செலவினங்களை இந்த தொகையிலிருந்து நாம் கடன் வாங்குகிற மாதிரி இருந்தால் மூலதனத்திற்காக நாம் செலவழிக்கிறோம். இந்த வருவாய் செலவினங்களில் திட்டங்களுக்கு செய்வது என்பதை நான் இரண்டு தினங்களுக்கு முன்பாக அவையிலே சொன்னதைப் போல அதை நாங்கள் ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர் என்று பார்ப்பதை விட it is a social investment என்கின்ற வகையிலே தான் நாங்கள் அதை எடுத்துக்கொண்டு அந்த நலத்திட்டங்களும் நம்முடைய மக்களுடைய மகளிருக்காக செய்யக்கூடிய திட்டங்களாக இருந்தாலும் மற்ற திட்டங்களாக இருந்தாலும் சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் ஒட்டுமொத்த சமுதாய நிலைமையும் உயர்த்துவதற்கான திட்டங்கள் என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன்.
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர்.
ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கொரோனா காலத்தில் லாக்டவுன் பத்து மாத காலம் எந்த வருமானமும் கிடையாது அரசாங்கத்துக்கு.
மாண்புமிகு நிதி அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அறிவார்கள், லாக்டவுன் பண்ணவில்லை என்றாலும் கூட எல்லா இடங்களிலுமே ஒரு மாபெரும் ஒரு பொருளாதார மந்த நிலைமை ஏற்பட்டு எல்லா இடங்களிலும் அதற்கான பிரச்சனைகள் இருந்தது. நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்கள் லாக்டவுன் என்பது நம்மளுடைய பொருளாதாரம் இயங்குவதிலே நாம் பண்ணால் கூட மற்ற இடங்களிலே இயங்கவில்லை. நீங்கள் லாக்டவுன் பண்ணாமல் இருந்தால் கூட இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்றால் நம்ம லாக்டவுன் பண்ணாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இயங்கக்கூடிய காரணத்தால் தான் இங்கே அண்ணா ஈஸ்வரன் நம்மளெல்லாம் உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். திருப்பூரில் இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் அன்றைக்கு தங்களுடைய பொருட்களை கொண்டு போய் அவங்களுடைய எக்ஸ்போர்ட் கமிட்மெண்ட்ஸை வரக்கூடிய அளவிற்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிற போது நாங்கள் நாம தான் இயங்கணும். ஸோ பொருளாதாரத்தை நம்ம அதை மெயின்டைன் பண்ணோம். நீங்கள் உங்களுடைய காலத்தில் கடன் வாங்கின்னு சொன்னால் இன்னும் கூட சொல்வேன், அப்போது ஒன்றிய அரசோடு உங்களுக்கு இணக்கமான சூழல் இருந்தது. You made so many compromises and you got your money. இன்றைக்கு நாங்கள் அதை செய்யவில்லை, எங்கள் உரிமைகளுக்காக போராடுகிறோம். வரக்கூடிய நிதி எங்களுக்கு வராமல் இருக்கிறது, அதை ஈடுகட்டுவதற்கான கடன் வாங்கக்கூடிய நிலைமையும் இருக்கிறது. எனவே அதை அடுத்து வரக்கூடிய நம்முடைய உறுப்பினருக்காக நான் ரிசர்வ் செய்து கொள்கிறேன்.
தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் சில கருத்துக்களை கூறுகிறார். சில விளக்கம் நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். உண்மை, அவர்கள் காலத்தில் லாக்டவுன் கூடுதல் நாள் நடந்தது. ஆனால் நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகும் லாக்டவுன் நடந்தது. ஏன்னா இரண்டாவது அலை வந்து நம்மளும் கொஞ்ச நேரம் லாக்டவுன் பண்ணோம். ஒன்று. ரெண்டாவது, லாக்டவுன் பண்ணும்போது ஒரு நன்மை, ஒரு கேடு. கேடு, வருமானம் வரவில்லை, தொழில் நடக்கவில்லை. ஒரு நன்மை, பாதிப்பு எண்ணிக்கை, நம்பர் ஆஃப் கேசஸும் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் செலவும் அதுக்கு தேவையான உட்கட்டமைப்பும் அவங்களுக்கு அந்த செலவில்லை. ரெண்டாவது அலை வரும்போது எண்ணிக்கை பத்து மடங்குக்கு மேல் அதிகரிச்சது. எத்தனை பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், எவ்வளோ ஹாஸ்பிட்டல் கட்டணும், எவ்வளோ ஆக்சிஜன் உருவாக்கணும். அதனால் பொருளாதாரம் ஓரளவுக்கு முன்னேறியதை தவிர செலவும் அதற்கு மேல் பல மடங்கு அதிகரிச்சது. இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு அடிப்படையாக நான் ரெண்டு மூணு கேள்வி கேட்குறேன். இந்திய பொருளாதார சரிவு லாக்டவுன் நடந்ததை விட தமிழ்நாடு பொருளாதார சரிவு மிகவும் கம்மியாக நடந்தது. இது புள்ளி விவரத்தில் உண்மை, அதில் யாரும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே சமயம் நம்மளுடைய நிதி நிலைமை இந்திய அளவுக்கு ஒப்பிட்டு பார்த்தால் அதே அளவுக்கு தான் பாதிக்கப்பட்டது. அரசாங்கத்தோடைய நிதி நிலைமை, பொருளாதாரம் better than national average, fiscal situation average of the country.
அடுத்த இரண்டு ஆண்டுகளும் பொருளாதாரம் இங்கே ஆண்டு நாடு அளவுக்கு கூட சிறப்பாகலை. ஏன்னா நம்மளுக்கு டிப்ரெஷன் வரல, அதனால் நம்மளுக்கு க்ரோத் வரல. India minus six point percent போயிட்டு ப்ளஸ் ஃபோர்டீன் வருது. நம்ம ஃப்ளாட்லேயே இருந்துட்டு ப்ளஸ் எயிட் போகிறோம். ஆனாலும் இந்திய அளவுக்கு சராசரியை பார்த்தாலோ இல்லை வேறு எந்த மாநில அளவுக்கு பார்த்தாலோ அந்த இரண்டு ஆண்டு நம்மளுடைய நிதி நிலைமை முன்னேற்றம் இந்தியாவிலேயே நம்பர் ஒன்னாக இருந்தது என்றதை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எல்லா வகையிலும் fiscal deficit percentage, revenue deficit percentage, total borrowing எல்லாத்துலேயும். ஏன் இன்னும் சொல்கிறேன், நைன்டீன் டுவெண்ட்டிக்கு கொரோனான்றது நம்ம கேட்கல, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல தான் கொரோனா வந்துச்சு. டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீல டுவெண்ட்டி நைன்டீன் டுவெண்ட்டியில் வாங்கின ரெவன்யூ டெபிசிட் அளவுக்கு தான் நம்மளுடைய ரெவன்யூ டெபிசிட் இருந்துச்சு மூணு வருஷம் கழிச்சு ரூபாய் கணக்கில். எனவே அந்த அளவுக்கு சிறப்பித்தோம் அந்த முதல் இரண்டு ஆண்டுகளில். ஈவன் தோ பாதிப்பும் அவ்வளோ இல்லை, வளர்ச்சியும் அவ்வளோ இல்லை, கோவிடை நம்ம நாட்டுக்கு ஒப்பிட்டு பார்த்தாலும்.
அதே போல் ஜல்லிக்கட்டுலையும் கூரிய கொம்புக்கு நடுவில் தன்னுடைய உயிரை பணம் வைத்து வீரத்தை பறைசாற்றக்கூடிய அந்த விளையாட்டு வீரர்கள் அவங்களும் போட்டியிடுறப்ப சில நேரம் ம மரணம் அடைகின்ற பொழுது பணி என்னுடைய அன்பான கோரிக்கை என்பது வீரன் மரணம் அடைகிறவர்களுக்கு அவர்கள் குடும்பத்திற்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் அளவு நிவாரண நிதி வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். முதலமைச்சருக்கு விரிவான காப்பீடு திட்டத்தில் வந்து நம்ம வந்து ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கார்டு இருந்தது. என்னுடைய கேள்வி வந்து ஆண்டுக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்பது அரசுடைய கொள்கை என்று நீங்கள் சொன்னீங்க.
சுகாதாரத்துறை அமைச்சர் அந்த இன்சூரன்ஸுக்கு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நேற்றைக்கு இது சம்பந்தமாக நான் விரிவாக இங்கே பதில் சொல்லியிருக்கிறேன். ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்கள் இந்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் பயன்பட்டு வருகிறார்கள். பெருமதிப்புக்குரிய மன்ற உறுப்பினர் இங்கே சொன்னதைப் போல அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இன்சூரன்ஸில் இருக்கிற இந்த ஸ்கீமில் இருக்கிற முரண்பாடுகளை மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்கிறேன். பிரீமியம் தொகை அவர்களுடைய ஆட்சி காலத்தில் வெறும் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, இப்போ மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பதாக உயர்த்தியிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆட்சி காலத்தில் குடும்ப ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரம், இப்போ ஒரு லட்சத்தி இருபதாயிரமாக உயர்த்திருக்கிறாங்க. அவர்களுடைய ஆட்சி காலத்தில் காப்புறுதி தொகை வெறும் ரெண்டு லட்சம், இப்போ முதல்வர் அவர்கள் ஐந்து லட்சமாக உயர்த்திருக்கிறார். சிகிச்சை முறைகள் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது மட்டும்தான், இப்போ ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகள் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தொள்ளாயிரத்தி எழுபது, இப்போ ரெண்டு மடங்கு உயர்ந்து ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு. அவர் சொன்னார்ல இந்த டிரான்ஸ்பிளான்ட் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த பிரத்யேக சிகிச்சை முறைகள் வெறும் ரெண்டு, இப்போ எட்டு, இப்போ இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் இன்சூரன்ஸுங்கிறது மாண்புமிகு முதலமைச்சருடைய அந்த வழிகாட்டுதல்னா இப்போ வந்து தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த எட்டு உயர் அறுவை சிகிச்சைகள் எதுங்கிறது அவருக்கும் தெரிஞ்சிருக்கும். கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை, காதுவால் நரம்பு உள் வைப்பு அறுவை சிகிச்சை, ஸ்டெம் செல் மாற்று அறுவை சிகிச்சை, நுரையீரல் மற்றும் இருதய மாற்று அறுவை சிகிச்சை, நுரையீரல் வால்வு மாற்று அறுவை சிகிச்சை, செவிப்புல மூளைத்தண்டு உள்வைப்பு அறுவை சிகிச்சை, இது எல்லாமே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கடந்த நான்கு ஆண்டுகளில் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் ரெண்டே ரெண்டு இந்த மாற்று அறுவை சிகிச்சைகள் மட்டும்தான் கடந்த காலத்தில் செய்யப்பட்டு கொண்டிருந்தது. அவர் சொன்னார், எங்கேயோ வந்து மறுக்கப்படுகிறதுன்னு. அது மாதிரி மறுக்கப்படுகிற மருத்துவமனைகளில் அவர் பட்டியல் தந்தால் நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும். அதோட இந்த மருத்துவக் கல்லூரிகள் பற்றும் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே இது சம்பந்தமாக நிறைய தடவை நான் சொல்லியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இதே அவையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் தான் இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டும் ஒரு அமைப்பை ஒன்று உருவாக்கினார். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு மருத்துவக் கல்லூரி என்கின்ற மகத்தான திட்டத்தை கொண்டு வந்தவர் அவர் தான். இந்த பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் சம்பந்தமாக ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கிறோம். இந்த பதினோரு மருத்துவக் கல்லூரியில் ஆறு ஏழு மருத்துவக் கல்லூரிகள் ஏஎஸ் பெறப்பட்டது என்பது அப்போதுதான். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷன் பெறப்பட்டது, இடங்கள் தேர்வு செய்யப்பட்டது எல்லாமே அப்போதான். இந்த பதினோரு மருத்துவக் கல்லூரிகளில் நீங்கள் தொடங்கி வச்சுட்டு போனீங்களே தவிர இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் கடந்த நான்கு ஆண்டுகளில் ஏறத்தாழ நாலு அஞ்சு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியின் அந்த பணிகள் முடிவுற்று தொடர்ந்து திறந்து வைக்கப்பட்டு வருகிறது. இதுலேயும் கூட பத்து மருத்துவக் கல்லூரியின் மருத்துவமனைகள் தான் கடந்த நான்கு ஆண்டுகளில் தொடர்ச்சியாக அவை கட்டி முடிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. நாகப்பட்டினம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தண்ணீர் வசதியே இல்லாத ஒரு நிலையில் அந்த மருத்துவக் கல்லூரி திட்டமிடப்பட்டது. மாண்புமிகு முதல்வர் தான் இன்னைக்கு அதுக்கான வசதியை பண்ணி இப்போ திறந்து வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நாமக்கல்லையும் குடிநீர் வசதியே சுத்தமாக இல்லாத இடத்துல ஒரு மருத்துவக் கல்லூரியும் மருத்துவமனையும் நீங்கள் திட்டமிட்டு அது இன்னைக்கு அதுக்கான முழு செலவையும் நானூறு கோடி ரூபாய்க்கு மேலே அந்த இடத்துல செலவு பண்ணி இப்போ அது பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. இன்னும் கூட கடைசியாக ஒரு மருத்துவக் கல்லூரி உதகையில் அது கட்டி முடிக்கப்பட்டு கல்லூரி திறந்து வைக்கப்பட்டது. வருகிற ஐந்தாம் தேதி தான் அந்த மருத்துவமனை திறந்து வைக்கப்படவே இருக்கிறது. அவ்வளவு கட்டுமான பணிகளும் இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் ஏறத்தாழ முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மருத்துவக் கல்லூரிகள் அறிவிக்கப்பட்டது என்பது ஒன்று, அறிவிக்கப்பட்ட எல்லா மருத்துவக் கல்லூரிகளும் இன்றைக்கு பயன்பாட்டுக்கு வந்ததென்றால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் தந்து கொண்டிருக்கின்ற நிதி ஆதாரம் தான் என்பதை அவர் நன்றாக அறிவார் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள்.
இல்லை, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் சகோதரர் விஜயபாஸ்கர் அவர்கள் பேசுகிற போது நம்ம ஒரு நல்ல கேள்வியை அவர்கள் எழுப்பினார்கள். ஒரு பொதுவாக ஒரு நல்ல கேள்வி, முக்கியமான கேள்வி. கடன் வாங்குகிறோம், ஒரு பொருளாதாரத்திலே கடன் வாங்குவது என்பது இயல்பானது என்றாலும் கூட நம்ம மூச்சு மூட்டக்கூடிய அளவிற்கு நாம் கடன் வாங்க வேண்டிய ஒரு தேவை என்ன என்று ஒரு நல்ல கேள்வியை அவர்கள் எழுப்பினார்கள்.
துரை சந்திரசேகர்
அவருக்கு எனக்கு ஒரு ஒன்லைன் ஆன்சர் என்று நான் சொல்ல வேண்டும் என்றால், definitely we are not on a borrowing spree.
இப்ப வேண்டாம், Durai Chandrasekhar
நிச்சயமாக தொடர்ச்சியாக கடன் வாங்குவதை நாங்கள் ஒரு இலக்காக கொண்டு எந்த அரசும் செயல்படாது, நாங்கள் நிச்சயமாக செயல்படவில்லை. அதில் வந்து நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் நாங்கள் ஏற்கனவே திட்டமிட்டதை விட மூவாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் குறைவாகத்தான் கடன்களை திரட்டி இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து திரு வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளை விட அரசு திரட்டக்கூடிய கடன்கள் சுமார் ஏழாயிரம் கோடி ரூபாய் குறைவாகத்தான் அதிலே மதிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதை நான் உங்களிடத்திலே சொல்வதற்கு விரும்புகிறேன். எனவே நிதி மேலாண்மையை மேற்ப மேம்படுத்துவதற்காக இந்த அரசு பல நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதில் மிக குறிப்பாக இந்த இன்டைம் ரிலீஸ் என்பதைப் போல எப்போது தேவையோ அப்போதை பணத்தை விடுவிக்கக்கூடிய இந்த முறையின் காரணமாக தேவைப்படக்கூடிய நேரத்தில் கடன் வாங்கலாம். அதே சமயத்தில் தேவைக்கு அதிகமாக கடன் வாங்காத ஒரு நிலையையும் நாம் இந்த அரசு உருவாக்கி இருக்கிறது. அவர் சொன்னார், இப்போ நம்ம இருபத்தெட்டு பர்சன்டேஜ் நமக்கு ஃபினான்ஸ் கமிஷன் சொல்லியிருந்தாலும் நாம் இருபத்தாறு பர்சன்டேஜ் தான் வாங்குகிறோம். நமக்கு இன்னும் அந்த லிவரேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் இருக்கா இருக்கிறது என்பதற்காக நிச்சயமாக இந்த அரசு கடன் வாங்கப் போவதில்லை. கடன் அதில் நாங்கள் வாங்க வேண்டிய நிலைமையிலும் நிச்சயமாக உருவாகப் போவதில்லை என்று சொல்வோம். ஆனால் நாங்கள் அப்படி வாங்கினாலும் கூட மொத்த உள்நாட்டு உற்பத்தி மதிப்பில் நாம் கடன் வாங்கினாலும் நிதிக்குழு சொன்னாலும் கூட ஒன்றிய அரசு அதற்கு அனுமதி அளிக்க வேண்டிய நிலை இருக்கிறது. ஒன்றிய அரசுடைய அனுமதியை பெற்றுத்தான் வருகிறது. இது இன்னொன்று குறிப்பிட்டு ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக நம்முடைய பொருளாதார மதிப்பை, உள்நாட்டு பொருளாதார உற்பத்தி மதிப்பை குறைத்தே மதிப்பிடுவதும் நாம் கடன் வாங்கக்கூடிய இருக்க சூழ்நிலையில் இருக்கக்கூடியதிலே ஒரு கட்டுப்பாட்டை தொடர்ச்சியாக ஒன்றிய அரசு நமக்கு விதிக்கிறது என்பதையும் நான் இந்த அவைக்கு கவனப்படுத்த விரும்புகிறேன்.